உலகத்திலேயே பெரிய விழா அப்படின்னும் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பங்கேற்கக்கூடிய விழா அப்படின்னு சொல்லப்படுற கும்பமேளாவில இப்போ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள்ல முப்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் முன்னூறு பேர் பலத்த காயம் அடைஞ்சிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து கும்பமேளா Prayagraj இல் கொண்டாடப்படுது. ஜனவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை, அதாவது நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு இந்த விழா கொண்டாடப்படுகிறது. கும்பமேளா விழா எதுக்காக கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா, அமிர்தத்தை பருகுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்த போது பல வகையான தன்மை கொண்ட பொருட்களை தாண்டி அமிர்தமும் கிடைச்சிருக்கு. அந்த அமிர்தம் அசூரர்கள் கையில கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்தத்தை கலசத்துல கொண்டு வந்தாரு. அந்த மாதிரி அந்த அமிர்தத்தை கலசத்துல கொண்டு வரும்பொழுது பூமியில நான்கு இடங்கள்ல அந்த கலசத்துல இருந்த அமிர்தம் சிந்திருக்கு. அந்த நான்கு இடங்கள்ல தான் இப்ப நம்ம கும்பமேளா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுல இருக்கிற ஒரு இடம் தான் Prayagraj. கும்பமேளா கொண்டாடுவதற்காக உத்தரப்பிரதேசத்துல நாற்பது கோடி மக்கள் கூடுவாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த கும்பமேளா கொண்டாடுவதற்காக உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் ஆர்டிபிஷியலா ஒரு நகரத்தை உருவாக்குனாங்க. அந்த நகரம் எங்க உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கூடல் ஆறுகள், அதாவது Ganga, Yamuna, Saraswati இந்த மூன்று ஆறுகளும் சந்திக்கக்கூடிய அந்த இடத்துல Triveni Sangam சொல்லுவாங்க. அந்த இடத்துலதான் இந்த ஒரு ஆர்டிபிஷியலான நகரம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த விழா கொண்டாடுவதற்காக உலகத்தில் உள்ள பல பகுதிகளிலிருந்து மக்கள் கூடியிருந்தாங்க. இந்த நிலையில தான் உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் மக்களின் பாதுகாப்பை கருதி டெம்பரவரியான காவலர்கள், ஃபயர் ஸ்டேஷன், ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் அப்படின்ட்டு பல மெஷர்ஸ் வந்துட்டு Prayagraj இல் எடுத்துட்டு வந்தாங்க. இன்றைய நிலவரத்தைப்படி Prayagraj இல் புனித நீராடிய மக்களின் எண்ணிக்கை இருபத்தி அஞ்சு கோடின்னு சொல்லப்படுது. மக்கள் கூட்டம் அதிகமானதால கூட்ட நெரிசல் ஏற்பட்டு முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயம் அடைந்ததாகவும் சொல்லப்பட்டது இல்லையா? அதற்கு காரணம் என்னன்னா, புதன்கிழமை அன்று அமிதாசனன் மற்றும் mauni amavasya ஆகிய இரண்டு புனித நாட்கள் ஒரே நாட்கள்ல விழுந்திருக்கு. இந்த நாட்கள்ல Triveni Sangam த்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல புனித நீராடினா அமிர்தமா மாறிவிடும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டும் இல்லாம முக்தி கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இதனால ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் Prayagraj இல் செவ்வாய்க்கிழமை நைட்டு முதலே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் முக்கியமா புதன்கிழமை காலை இரண்டு மணிக்குள்ள புனித நீராடணும்னு சொல்லப்படுது. ஏன்னா புதன்கிழமை காலை இரண்டு மணிக்கு அப்புறமா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றதுனால இந்த மாதிரி புனித செயல்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்ற காரணத்தால இப்படி சொல்லப்படுது. என்னதான் Prayagraj இல் நதிக்கரைகள் பல இருந்தாலும் இந்த மூன்று ஆறுகள் சந்திக்கக்கூடிய சங்கமிக்கக்கூடிய அந்த இடத்துல புனித நீர் ஆடினா மோட்சம் கிடைக்கும்னு சொல்லப்படுது.
இதனால நள்ளிரவு ஒரு மணி முதல் லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூட ஆரம்பிச்சாங்க. என்னதான் அங்க தடுப்பு வேலிகள்லாம் போட்டு ப்ராப்பரா மக்களை செல்வதற்கு வழி அமைத்து வச்சாலும் ஒரே சமயத்துல லட்சக்கணக்கான மக்கள் தடுப்பு வேலியை தாண்டி போய் அது கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. மேலும் மக்கள், பக்தர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து தடுப்பு வேலியில மொத்தமாக விழுந்தாங்க. இதுல தடுக்கி விழுந்ததுல முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தாங்கன்னு முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்கன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பிப்ரவரி மூன்றாம் தேதி வசந்த் பஞ்சமியை ஒட்டி பக்தர்கள் கூட வாய்ப்பு இருப்பதனால இதனால பல்வேறு புதிய கட்டுப்பாடுகளை எடுத்துட்டு வந்திருக்காங்க. பிப்ரவரி நான்காம் தேதி பிரபலங்களுக்காக வழங்கப்பட இருக்கிற விவிஐபி பாஸ் ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கும்பமேளாவில வெறும் ஆம்புலன்ஸ் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னும் மற்ற வெஹிக்கிள்ஸ்க்கு எல்லாமே தடை விதிச்சிருக்காங்க. மேலும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை சிறப்பு காவல் பிரிவை சேர்ந்த ஐந்து அதிகாரிகள் தலைமையில கூடுதல் பாதுகாப்பு பணி செய்ய போலீசார்களையும் ஏற்பாடு படுத்திருக்காங்க.